கிருபாகர பலியாக தன்னையே ஒரு பலியாக ஒப்பு கொடுத்தார். அந்த பலியில சகல விதமான பாவங்கள், சாபங்கள், வறுமைகள், தரித்திரியங்கள் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்து விட்டார். ஒரு மனுஷன் இயேசு கிறிஸ்து எனக்காக மரித்திருக்கிறாரு, அவருடைய பாவத்தை மன்னிச்சிருக்கிறாரு, அவருடைய தரித்திரத்தை ஏற்றுக்கொண்டாரு அப்படின்னு நம்புனாங்க அப்படின்னாக்கா அவர்கள் எப்படியாப்பட்ட வியாதிகள் பலவீனமா இருந்தாலும் அவர்களை அவர் விடுவிக்க வல்லவரா இருக்கிறார். அவர் சொல்றாரு, ஆபத்து காலத்தில் நோக்கி கூப்பிடு, நான் வந்து உன்னை விடுவிப்பேன். நீங்க போக வேண்டாங்க, நீங்க இருக்கிற இடத்துல இருந்து நீங்க அவரை கூப்பிட்டா போதும், இயேசுவே அப்படின்னு கூப்பிட்டா போதும், இந்த ஜீவன் உள்ள தேவன் இறங்கி வந்து உங்களுக்கு விடுதலை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஏன் அப்படின்னாக்கா இயேசு கிறிஸ்து பிறந்தார், மரித்தார், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து இன்றைக்கும் ஜீவனோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவரை நீங்க கூப்பிட்டா போதும், அவரை பார்க்க முடியாது, அவருடைய வல்லமை உணரலாம். காத்தடிக்குது, காத்தை பார்க்க முடியல, ஆனா அந்த காத்தை நம்ம சுவாசிக்கிறோம். அதே மாதிரிதான் இயேசு கிறிஸ்து நீங்க கூப்பிடும் பொழுது உங்க இடத்துக்கு வந்து உங்களுக்கு விடுதலை கொடுக்க அவர் வல்லமையுள்ளவரா இருக்கிறார். இப்படிதான் இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்துல பர்த்திமேயு அப்படிங்கிற ஒரு குருடன் பிறந்ததுல யார் அப்படின்னாக்கா அவன் குருடனா இருந்தான். தாயின் கர்ப்பத்தில் வெளிப்பட்ட போது கலர் என்னன்னு தெரியாது, நிறங்கள் என்னன்னு தெரியாது, மனிதர்கள் எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது. ஆனா அறிவுல தெரிஞ்சிருந்தா கண்களால் பார்த்தது கிடையாது. அவன் அந்த இயேசு கிறிஸ்து குறித்து கேள்விப்பட்டான். அது இயேசு கிறிஸ்து என்ன தராரு அப்படின்னாக்கா விடுதலை தருகிறார், பாவத்திலிருந்து விடுதலை தருகிறார், சாபத்திலிருந்து விடுதலை தருகிறார், பலவீனங்களை நீக்குகிறார், நோய்களை எப்படியாப்பட்ட காரியங்களால விடுதலை கொடுக்கிறார் என்று கேள்விப்பட்ட அவனுக்கு ஒரு நம்பிக்கை ஒரு என்ன அப்படின்னாக்கா இயேசு கிறிஸ்து என் குருட்டு கண்களை திறக்க அவரால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நம்புறான். அப்படியாக இவன் இயேசு கிறிஸ்துவாக காத்துக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு நாள் அவன் இருக்கிற அவன் பிச்சை எடுத்துக்கொண்டிருக்கிறான். ஏன்னா குருடன். ஒரு நாள் அவன் இருந்த அந்த ஊர் வழியாக, அந்த தெரு வழியாக இயேசு கிறிஸ்து வந்தார். திரளான ஜனங்கள் இயேசு கிறிஸ்துக்கு பின்பதாக சென்று கொண்டிருந்தார்கள். அவன் அந்த சத்தத்தை கேட்டா, என்ன இவ்வளவு சத்தமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது எல்லாரும் சொன்னாங்க, இயேசு போறாரு அப்படின்ட்டு. இயேசு போறான்னு கேட்ட அந்த மாத்திரத்துல அவன் அந்த கூட்டத்தை நோக்கி கத்த ஆரம்பித்தான். ஏன்னா இயேசு எங்க நிக்கிறான்னு அவனுக்கு தெரியல. இயேசுவே, உன்னதமான தேவனுடைய குமாரனே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும், எனக்கு இரங்கும், எனக்கு எப்படியாவது என்ன பண்ணுங்க உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டான். கூப்பிடும் பொழுது இயேசு கிறிஸ்து நின்று அவனை தமிழகத்தில் அழைத்து உனக்கு என்ன வேணும்னு கேட்டாரு. அவன் சொன்னான், நான் பார்வை அடைய வேண்டும் என்றான். நீ நம்புறியா, என்னால உனக்கு சுகம் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்புறியா அப்படின்னு கேட்டாரு. அவன் சொன்னான், நான் நம்புறேன் சாமி, உங்களால எனக்கு என்னுடைய குருட்டு கண்களை திறக்க முடியும் சொல்லிட்டு நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொன்னான். சொன்ன அந்த மாத்திரத்துல உன்னுடைய நம்பிக்கையின்படி உனக்காக கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய குருட்டு கண்களை இயேசு கிறிஸ்து அற்புதமாய் கிருபையாய் திறந்தார். அந்த இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் இருக்கிறார். நீங்க எப்படியாப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, மலை போல இருக்கலாம், மலை போன்ற காரியங்கள் பனி போல உருகி போயிடும்.
இயேசு கிறிஸ்துவால் முடியாத காரியம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் அவர் கூப்பிடுவீர்களானால், அவருடைய நாமத்தை உச்சரிப்பீர்களானால், நிச்சயமாக அவர் இறங்கி வந்து உங்களுடைய வாழ்க்கையை மாற்ற, வாழ்வாதாரத்தை மாற்ற, இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டடைய வேண்டும் என்றுதான் இந்த இயேசு கிறிஸ்து இறங்கி வந்தார். அவர் பிறக்கும் பொழுது எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கிறோம். ஏனென்றால் இன்று கர்த்தராகிய கிறிஸ்து எனும் ரட்சகர் உங்களுக்கு தாவீது ஊரிலே பிறந்திருக்கிறார். அதே இயேசு கிறிஸ்து இன்றைக்கு இருக்கிறாரு. இன்றைக்கு நீங்க அவர் கூப்பிடுவீங்கன்னா வாழ்க்கையில நிரந்தரமான மகிழ்ச்சி, நிரந்தரமான விடுதலை, நிரந்தரமான சந்தோஷம், நிரந்தரமான நிம்மதி, அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்து உங்கள் தலைகளை உயர்த்தி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார், வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஒருவேளை உங்க பிள்ளைங்க நல்லா படிக்கலையா, பிள்ளைங்க சொல் பேச்சு கேட்காம இருக்காங்களா, அவங்களுக்கு கரிச்சு கொட்டாதீங்க. ஒண்ணு பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, இயேசுப்பாட்டை விட்டு கொடுங்க. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, அது எந்த பாரமா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. உங்க கணவர் ஒரு பாரமா இருக்கலாம், உங்க பிள்ளைகள் ஒரு பாரமா இருக்கலாம், உங்க மனைவிகள் ஒரு பாரமா இருக்கலாம். இப்படியாப்பட்ட எந்த பாரமான வீடு கட்ட முடியல, இல்ல வந்து பாத்தீங்கன்னா அடகு வச்ச நிலத்தை மீட்க முடியல, எந்த பாரமா இருந்தாலும் சரி, நீங்க இந்த இயேசு கிறிஸ்துவிடத்தில் வருவீர்களானால் அவர்களுக்கு விடுதலை கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து உங்கள் தலையை உயர்த்த இவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். மேலும் இப்படியாப்பட்ட வார்த்தைகளை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் உங்களுக்கு அருகாமையில் இருக்கிற அந்த சித்தலூர் கிராமத்தில் கிறிஸ்துவின் கூடாரம் என்கிற திருச்சபை இருக்கிறது. அங்கே Pastor மார்ட்டின் அவர்கள் இருக்கிறாங்க. நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை 10 மணிக்கு செல்வீர்களானால் அங்கு ஆராதனை நடைபெறும். இல்ல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை, பேய் பிடிச்சிருக்குது, ஏதாவது பலவீனமா இருக்குது அப்படின்னாக்கா நீங்க எப்ப வேணாலும் போயிட்டு அங்க ஜெபித்துக் கொள்ளலாம். உங்களுக்காக அந்த ஆலயம் 24 மணி நேரம் திறந்திருக்குது.